வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஐயா பேர் வந்து முருகேசன், முருகன், சித்தா முருகன்.
முருகன்.
நிறைய வீடியோ யூடியூப்ல போட்டிருக்காரு, மருந்து செய்முறைகள் இன்னும் நிறைய போட்டிருக்காரு.
எஸ்.
ஆனால் அவர் இப்போ அதை வெறுத்துட்டாரு. ஆனால் இவர் செய்யாத மருந்து கிடையாது. அவர் யூடியூப் பார்த்தீங்கன்னா நிறைய செந்தூரங்கள், சுண்ணங்கள் எல்லாம் சர்வ சாதாரணமாக செய்யறதுக்கு ரொம்ப சொல்லியிருக்காரு.
இல்லை, அதெல்லாம் தப்பு.
அப்படிப்பட்ட ஒரு பெரிய வைத்தியர்.
கொஞ்சம் ஐயா அதிகமாகவே சொல்கிறாரு, மன்னிக்கணும். அது வந்து அறிவில்லை.
ஜோலார்பேட்டையில் இருக்காரு. ஜோலார்பேட்டையில் வந்து இவரை சந்திக்கிறதுக்கு நானும் எனது நண்பர் ஜெயபிரகாஷ் அவர்களும், குரோம்பேட்டை ஜெயபிரகாஷ் அவர்களும் வந்தோம். வந்து ஐயா வந்து பார்த்து
3ல் மார்ச் மாதம் 10ஆம் தேதி 11 மணிக்கு ஹார்ட் அட்டாக். ஹார்ட் அட்டாக்னா நெஞ்சு வலி வரல, ஹார்ட்டில் எந்த பிரச்சனையும் கிடையாது. மூச்சு திணறல், சுவாசிக்க முடியல, காற்று போதலை எனக்கு. ஃபேன் போட்டாலும் ஃபேன் காற்றும் எனக்கு எடுக்கல, ஜன்னல் பண்ணிக்கிற ஜன்னல் 1 hour 11 மணி 12 வரலையும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அன்றைக்கி வந்து. ஆனால் சித்த மருத்துவம் அன்றைக்கி என் கையில் இல்லைன்னா நான் இன்றைக்கி பேசி கொண்டு இருந்துக்க மாட்டேன். அதான் மெயின். அப்போது ஒரு மருந்து தயார் செய்து வச்சுருந்தேன். அது பயன்படுத்தவே கிடையாது.
அது என்ன மருந்து?
சொல்கிறேன்.
ம்
அந்த மருந்தை வந்து ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டு 2 நிமிஷம் கேப். திடீர்னு அதான் கவனம் வந்தது, வீட்டில் தான் இருந்தது. எடுத்து ஒரு 5 ஸ்பூன் சாப்பிட்டேன். 10வது நிமிஷம் அந்த பிரச்சனை சுத்தமாக ஒரே ஒரு எள்ளளவுக்கு இல்லாமல் அடுத்த நிமிஷம் தூக்கம் வந்துடுச்சு. அமைதியாக தூங்கிட்டேன். மறுநாள் காலையில் வாணியம்பாடி போயிட்டு ஒரு டாக்டரை பார்த்துட்டு ரத்தம் டெஸ்ட் பண்ணால் ரத்தத்தில் வந்து ஹார்ட் அட்டாக் அப்படின்னு தகவல் கொடுத்துட்டாங்க. இதுதான் முடிஞ்சுது. அந்த மருந்தை சொல்கிறேன், முடிஞ்சாக்கா நண்பர்கள் செய்து வச்சுட்டாக்கா உங்களுக்கும் ஆகும், உங்களுக்கு மற்ற நண்பர்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். என் அனுபவத்துக்கு செய்த மருந்தில் ரொம்ப அருமையான மருந்து. இன்றைக்கும் கையில் நான் டூ வீலரில் ஒரு சின்ன பாட்டிலும் வச்சுருக்கிறேன், யாருக்கா கொடுக்கலாம் கூட அப்படின்றக்காக.
ம்
இந்த மருந்து வந்து முருங்கைப்பட்டை சாறு ஒரு குவாலிட்டி ஒரு 200 ml.
ம் ம்
அது சாறு வரலனாக்கா எலுமிச்சம்பழம் சாறு ஊற்றி அரைச்சி புழிஞ்சு எடுத்துக்கலாம்.
ம்
எலுமிச்சம்பழம் சாறு ஒரு 200 ml, அதாவது ஈக்குவல். இஞ்சி சாறு ஒரு 200 ml. இந்த மூணையும் லைட்டாக கொதிக்க வைக்கும்போது தேன் சம அளவுக்கு போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். லைட்டாக சூடு, அதில் அந்த திட்டமான பதம் வரும்போது இறக்கிட்டு வினிக்கர், ஆப்பிள் வினிக்கர் சேர்த்தலாம். நான் ஆப்பிள் வினிக்கர் எனக்கு அந்நேரம் திடீர்னு கிடைக்கல. அதனால் ஒயிட் ரம்மு, இந்த
ம்
கடையில் கவர்மெண்ட் கடையில் கிடச்சிது. ஒரு ஹாஃப் லிட்டர் வாங்கி அள்ளி அதில் குறிப்பிட்ட அளவுக்கு ஊற்றி கலக்கி வச்சுட்டேன்.
ம். ம்.
அது வச்சுட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஏதோ செய்தோம். ஆனால் அது ஹார்ட் அட்டாக் தடுக்குன்னு மட்டும் சொல்லியிருந்தாங்க. அந்த நேரம் எனக்கு அந்த மார்ச் 10ஆம் தேதி வந்த அந்த ஹார்ட் அட்டாக் நேரத்தில் அப்போ கூட எனக்கு ஹார்ட் அட்டாக்னு நினைவு வரல.
ம்.
பட் இருந்தாலும் அதை சாப்பிட்ட உடனே மூச்சு திணறல் அட் ஏ டைம் அந்த 10 நிமிஷத்தில் அந்த மருந்து 5 ஸ்பூன் சாப்பிட்ட உடனே அரெஸ்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் இவ்வளோ உட்காந்துக்கிறேன்னு சொன்னால் அன்னைக்கு வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்தில் என்ன அது நோயை அரெஸ்ட் பண்ணது, மூச்சு திணறலை அரெஸ்ட் பண்ண ஒரு மருந்து. சித்த மருத்துவர்கள் இதை வந்து நான் வேணும்னா ஏற்கனவே போட்டிருக்கிறேன், வாட்ஸ்அப்பில் போட்டிருக்கிறேன். தேவைப்பட்டால் மறுபடியும் நான் எழுதி காட்டுறேன்.
ம்.
அதை பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எவ்வளோ மருந்து செய்கிறோம், எல்லா மருந்தும் அவசரத்துக்கு உயிரை காப்பாற்றுறதுக்கு கையில் வச்சுக்க முடியுமானா முடியாது. ஆனால் இதை ஒரு சின்ன பாட்டில் கையில் வச்சுக்கலாம், நமக்கும் பயன்படும்.
ம்.
ரோட்டில் யாரோ போகிறாங்க விழுறாங்கன்னா எழுதி காப்பாற்றலாம்.
ம்.
இந்த ஹோமியோவில் ரெஸ்கியூ ரெமடின்னு ஒரு மருந்து இருக்கும், எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு. அது எப்படி பயன்படுதோ அதே மாதிரி இது பயன்படுது.
ம்.
அதனால் அனைவருக்குமே என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த மருந்து செய்து தங்களுக்கும் தங்களை போன்றவர்களுக்கும் வைத்துக் கொண்டால் உயிரை காப்பாற்றலாம். இந்த நோய் எல்லாருமே என்ன கேட்குறாங்க, உங்களுக்கு ஏன் வந்ததுன்னு கேட்குறாங்க. நான் ரிட்டையர்டு ஹெட்மாஸ்டர், ஒரு 55 ஆண்டுகளாக சித்த மருத்துவம் பழகின்னு வந்துட்டேன். அதனால் என்னை பார்த்து கேட்குறேன், உங்களுக்கு ஏன் வந்ததுன்னு கேட்குறாங்க.
வந்ததுன்னு கேட்பாங்கல்ல கேட்பாங்க.
எல்லாருக்கும் வலி வரும். டெஸ்ட் பண்ணல,
உங்க வயசு என்ன இப்போ?
76
76. ம்.
டெஸ்ட் பண்ணியிருக்கணும். பட் நமக்கு வந்து ஹார்ட் அட்டாக்ல இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சித்தாவில் அவ்வளோ ஒன்றும் இல்லை எனக்கு தெரிஞ்சு. அலோபதியில் போயிட்டு அதுக்கான டெஸ்ட் பண்ணால் தெரியும். பாடி ஃபுல் செக்கப் 2 வருஷத்துக்கு ஒரு முறை செய்துட்டா அப்படி அடைப்பு இருந்தால் கிள்ளி போட வாய்ப்பு இருக்குது. ஆனால் நான் 19 வருஷம் ஆச்சு அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி மரமாக வளர்த்துட்டேன். 3 அடைப்பு. அந்த 3 அடைப்புலேருந்து என்னை என்னுடைய மக தான் காப்பாற்றி இன்னைக்கு வச்சுருக்கேன். அதனால் ஐயா திடீர்னு அங்கே பார்க்க வந்தார், ஏதோ நான்